வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது அன்றன்றைய தினத்திற்கு கூடிய பதிகத்தை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே இந்த பதிகத்தை ஒலிக்க வைத்து சாக்ஷா ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுடைய ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது பத்தொம்போது. உங்க ஏற்பிள்ளை உனக்கே அடைக்கலமே என்றங்க பழஞ்சோர் புதுக்குமெம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போம் கீழ் எங்கொங்கை நின்ன பரல்லாதோள் சேர் சேரற்க எங்கை உனக்கல்லா தெம்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கள் மற்றொன்றும் காணற்க இங்கே பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கெழிலில் ஞாயிரமக்கேளோரெம்பாவாய்.
எங்கள் தலைவனே, உன் கையில் இருக்கும் குழந்தை உனக்கே அடைக்கலமாகும் என்று பல காலமாக வழங்கி வருகின்ற பழமொழியை நாங்கள் இப்போது புதுப்பிக்கிறோம் என்று அஞ்சிக்கொண்டே உன்னிடம் ஒன்று சொல்வோம், கேட்பாயாக. உன்னுடைய கையில் இருக்கும் குழந்தை எம் பொங்கைகள் உன்னுடைய அன்பர்கள் அல்லாதாரின் தோள்களை சேர்ந்திருக்கட்டும், சேராது இருக்கட்டும். என்னுடைய கரங்களானது உனக்கன்றி மற்றொருவருக்கு எந்த பணியும் செய்யாது இருக்கட்டும். இரவும் பகலும் என்னுடைய விழிகளானது உன்னையன்றி வேறொரு பொருளை காணாமல் இருக்கட்டும். இந்த உலகில் இவ்விதமான எங்கள் வேண்டுகோளை நீ நிறைவேற்றுவாயாகில் சூரியன் எந்த திசையில் உதித்தாலும் எங்களுக்கு என்ன? சுபம் அஸ்து.